வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு நாள்வொரு சிந்தனை என்ற புத்தகத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அருட்தந்தையினுடைய இறைநிலையின் இன்ப ஊற்று என்ற தலைப்பிலே சிந்தனை செய்யலாம். பொதுவாக நாம் உண்ணக்கூடிய உணவு மலமாக மாறும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் நாம் உண்ணக்கூடிய உணவு உடலாகவும் உயிராகவும் மனமாகவும் மாறும் என்பதை அருட்தந்தை மிக அழகாக விளக்குகிறார். நாம் உண்ணக்கூடிய உணவு ரசமாக, இரத்தமாக, தசையாக, கொழுப்பாக, எலும்பாக, மச்சையாக, வித்துநாதமாக 7 தாதுக்களாக மாற்றம் பெறுகிறது. 8வது தாதுவாக அதிலிருந்து உயிர் துகள்கள் பிரித்தெடுக்கப்பட்டு நம் உடல் முழுவதும் சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து வெளிப்படுகின்ற காந்த அலையே ஜீவகாந்தமாக உடல் முழுவதும் சுழன்று அனைத்து செயல்பாடுகளுக்கும் ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜீவகாந்த சக்தியை உடல் முழுவதும் சுழன்று இயங்கிக் கொண்டு தனக்கென்று ஒரு மையத்தை அமைத்துக் கொள்கிறது. இதை கருமையம் என்றும் ஆத்மா என்றும் தத்துவங்கள் பேசுகின்றது. இந்த ஆத்மாவாகிய கருமையம் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் வாங்கி பதிவு செய்து கொண்டு காலத்தால் இன்பமாகவோ துன்பமாகவோ விளைவுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இதைதான் அருட்தந்தை சொல்வார், சுழற்தட்டு விளையாட்டில் சுற்றி விட்டோன் பெறல் போல சொல், எண்ணங்கள், செயல்கள் காந்த அலையாகி சுழன்றோடி சென்று முடிவான சுத்த வெளி அழுத்தத்தால் பின்னோக்கி வந்து சுழன்றியங்கும் ஜீவகாந்த கருமையம் ஈர்த்து சுருக்கி இருப்பாய் வைத்து காலத்தால் மலர்த்தி காட்டும். சுழற்சி, ஈர்ப்பு, காப்பு உன் திருவிளையாட்டென்று சொல்லாமல் விலக்கிவிட்ட சொற்கடந்த பொருளே என்கிறார். ஆக ஒரு மனிதன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் இந்த ஜீவகாந்த கருமையமானது ஈர்த்து சுருக்கி இருப்பாய் வைத்துக் கொண்டு காலத்தால் இன்பமாகவோ துன்பமாகவோ விளைவுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இதைதான் இறை நீதி, இயற்கை சட்டம், இயற்கை ஒழுங்கு என்றெல்லாம் தத்துவங்கள் பேசுகின்றது. ஈமான், தம்மபதம், இறை நம்பிக்கை, அறம், தர்மம் என்றெல்லாம் மதங்கள் பேசுகிறது. ஒரு மனிதன் அறியாமையாலோ உணர்ச்சி வயத்தாலோ அலட்சியத்தாலோ இறை நீதிக்கு முரண்பட்டு ஒரு செயலை செய்தால் அதற்குண்டான விளைவை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். இதைதான் செயல் விளைவு தத்துவம், கூர்தல் அறம் என்றெல்லாம் சொல்கிறோம். இதை அருட்தந்தை சொல்லுவார். இதை நாம் ஒரு செயலை செய்துவிட்டு விளைவை மாற்ற முடியுமா என்றால் நிச்சயமாக மாற்ற முடியாது. செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயன் என்ன தவறிழைத்து பரமனை பின் வேண்டுவதால் என்கிறார் மகரிஷி. எந்த ஒரு பிரார்த்தனையினாலோ எந்த ஒரு பரிகாரத்தினாலோ எந்த ஒரு வேண்டுதலினாலோ நாம் செய்த விளைவுகள், நாம் செய்த செயலின் விளைவுகளிலிருந்து தப்ப முடியாது. இதை கண்ணதாசன் மிக அழகாக சொல்லுவார். எழுதி செல்லும் விதியின் கைகள் எழுதி எழுதி மேற்செல்லும், அழுதால் தொழுதால் ஓரெழுத்தும் அதில் மாறாது என்பார். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அறியாமையாலோ அலட்சியத்தாலோ உணர்ச்சி வயத்தாலோ ஒரு மனிதன் நெறி தவறி அறம் தவறி ஒரு செயலை செய்துவிட்டால் அந்த விளைவுகளிலிருந்து தப்ப முடியாது. ஆக நாம் இந்த குறைபாடுகளிலிருந்து விலகி அறிவின் தெளிவில் உணர்ச்சி வயத்திலிருந்து விடுபட்டு அறிவின் தெளிவில் மன அமைதியோடு நாம் நம்முடைய செயல்களை திருத்திக் கொண்டு அறம் சார்ந்து வாழ வேண்டும் என்றால் அகத்தவமும் அகத்தாய்வு பயிற்சியும் மிக மிக அவசியமாக இருக்கிறது. தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசை முற்பட்டு என்கிறது வள்ளுவம். எனவே ஒவ்வொருவரும் மனவள கலைஞர்களாகிய நாம் அகத்தவமும் அகத்தாய்வும் நம்முடைய வாழ்க்கை பண்பாடாக கொண்டு வாழ்க்கையில் முறையாக பயிற்சி செய்து மேன்மை அடைவோம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.